ஊட்டி வளர்த்த நடி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்ட நடி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஆனவட்ட கோவக்கார பெரிய முத்தம்மா.
Hello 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 mic tips. Hello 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 hello. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, எமது அருமை தாய்மார்களே, இளைஞரே, கலைஞரே, கவிஞரே, கலைவாணரே, அறிவில் சிறந்த ஆண்டோர்களே, வாலிப மிகுந்த வாலிபர்களே, எதிர்காலத்தை உருவாக்கும் இளம் சிங்கங்களே, வருங்காலத்தை வா என்று அழைக்கும் வாலிபர்களே, பெண் குலத்தில் பொன் விளக்காய் திகழ்கின்ற மாதர்குல மாணிக்கங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி மாநகரம் அரசு அங்கீகாரம் பெற்ற சபரி நாடக மன்றத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடியே பொண்ணு ஐயாரெட்டி ஆம்பூரு கரும்பு கட்டி அப்பனுக்கு ஆசையெல்லாம் ஓ மேலே பார்த்து பார்த்து ஏங்கிறேனே தன்னாலே, நான் பார்த்து பார்த்து ஏங்கிறேனே தன்னாலே.
அடியே பொண்ணு ஐயா ரெட்டி ஆம்பூரு கரும்பு கட்டு, அப்பனுக்கு ஆசை எல்லாம் ஓ மேலே. உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறாளே தன்னாலே, உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறாளே தன்னாலே.
சோனக்குயில் பொம்மை போலே சுந்தரிய நடக்கும் போதே நீ சோனக்குயில் பொம்மை போலே சுந்தரிய நடக்கும் போது மனசு தவிக்கிறடி உன்னால, மனசு தவிக்கிறடி உன்னால, என்ன காந்தகம் போல் இழுக்கிறே முன்னாலே, என்ன காந்தகம் போல் இழுக்கிறேன் முன்னாலே.
அடியே பொண்ணு ஐயா ரெட்டி ஆம்பூரு கரும்பு கட்டி, அப்பனுக்கு ஆசை எல்லாம்
ஓ மேல. பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மா நீ நடக்கும் போதே பூக்குடைய தூக்கிக்கிட்டு பொன்னம்மா நீ நடக்கும் போது
மனசு தவிக்கிறடி உன்னால, மனசு தவிக்கிறடி உன்னால.
அடி சொக்கு பொடி போட்டி ஆடி கனவிலே, என்ன சொக்கு பொடி போட்டி ஆடி கனவிலே.
அடியே பொண்ணு ஐயா ரெட்டு ஆம்பூரு கரும்பு கட்டு.
அப்பனுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே,
நான் பார்த்து பார்த்து ஏங்குறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றியதுதான் முப்பெரும் தமிழ். இத்தகைய இனிமை பெற்ற தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியையும் காத்துவிட்ட நமது பாமரர்கள் உள்ளத்தில் என்றுமே குடிகொண்டு இருப்பதுதான் நாடக கலை. ஏனென்றால் நம்முடைய பாரத தாயின் மடியிலே பூத்துவிட்ட மலர்கள் பல. ஆனால் ஆண்டவனுடைய அர்ச்சனைக்காக செல்வது ஒரு சில. இவைகளிலே பாரத பைந்தமிழை பரப்ப வேண்டும் என படைக்கப்பட்டதுதான் சபரி நாடகமன்றமோ செட்டு. இதில் நடிக்கின்ற நடிகர்களோ இளமொட்டு. ஆனா நான் மட்டும் கொஞ்சம் கட்டுக்கடங்காத நெட்டு. நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்கள் கதையோ உங்கள் இதயங்களை தொட்டு நீங்கள் அனைவரும் அளிப்பதுதான் மிக பெரிய பாராட்டு. அந்த பாராட்டு பெற வேண்டும் என திருவண்ணாமலை மாவட்டம் ஆரடிமா நகரம் அரசு அங்கீகாரம் பெற்ற சபரி நாடக மன்றம். பட்டாம்பூச்சிடி
நான் கொட்டாங்கூச்சிடி,
பட்டாம்பூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
பல பல நீ ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமன் முன்னாடி. அழகு அழகு உன்னை மனைவியாக்கவா, கணவனை கையா பிடிக்கணும், கன்னத்திலே உம்மா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
பல பல நீ ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமன் முன்னாடி. அழகு அழகு உன்னை மனைவியாக்கவா. ஓ தம்பி வந்துச்சு வந்துச்சு. அமைதி.
அமைதி. எங்களது நாடகமன்ற உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டெடுத்த புது அப்பேடு கிராமம் என் எஸ் கே கலைவாணர் மற்றும் கலைமணி விருது பெற்ற ஏ பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். கோபக்கார மச்சானும் அல்ல,
அவரு குறும்புக்கார மச்சானும் அல்ல.
கோபக்கார மச்சானும் அல்ல, அவரு குறும்புக்கார மச்சானும் அல்ல.
தாங்கிடுவார் ஏந்திடுவார், தாங்கிடுவார் ஏந்திடுவார், தங்கமென கூப்பிடுவார்.
எங்களது நாடகமன்ற ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டடுத்த ராமாபுரம் கிராமம் பி மணி ஐயா அவர்கள். तो देखो जाना दीना सनो हमके वाना दुबा सनो एक वेदू होया अरे हाँ ओ होया तो देखो जाना दीना सनो. எங்களது நாடகம் என்ற அமைப்பாளர் V. Siva Âmmü. உலகம் போற்றும் மென்மையுடன் வாழ்ந்தார்
எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா.
உலகம் போற்றும் மென்மையுடன் வாழ்த்தும் எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா,
அவர் எங்கள் தேவராஜா,
தங்கமான ராஜா.
உலகம் போற்றும் மென்மையுடன் வாழ்ந்தார்
எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா.
எங்களது நாடகமன்ற அமைப்பாளர் V. Siva Âmmü. V. Siva Âmmü அவர்கள்.
Arani பழைய பேருந்து நிலையம் அருகில் இவர்கள் குழுவினரால் இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு விகண்டா சூரன் வதை அல்லது வினை தீர்ப்பால் வேம்பு மாறி. விகண்டா சூரன் வதை அல்லது வினை தீர்ப்பால் வேம்பு மாறி. இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு விகண்டா சூரன் வதை வினை தீர்ப்பால் வேம்பு மாறி என்ற தலைப்பிலே இம்மேடையிலே நாடகம் நடத்த முன்வந்துள்ளோம். யாதொரு குற்றம் இருப்பினும் தங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் எப்படி மன்னிப்பீரோ அதுபோன்று எங்களையும் மன்னிக்குமாறு உங்களை தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
அழகு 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 தமிழ்நாடோ அழகு,
என் பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும்
நண்பர்களும் அழகு, அருமை பெரியோர்கள் அழகு.
அழகு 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 தமிழ்நாடோ அழகு, பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
தந்தன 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 தந்தன. சென்னையிலே கடற்கரையில் மெரினா அழகு, மெரினாவை காண வரும் ஜெரினா அழகு.
ஓ
சிறப்புடனே அமைந்தது மாமல்லபுரம் அழகு,
சிறப்புடனே அமைந்தது மாமல்லபுரம் அழகு.
பாட்டை கேட்க அமர்ந்திருக்கும் நண்பர்களும் அழகு, அழகு அழகு அழகு
தமிழ்நாடு அழகு, பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
தந்தன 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 சென்னையிலே பதினான்கு மாடி அழகு, மாடியோடு போகின்ற எல்லாமே அழகு. சிறப்புடனே ஒழுக்கும் ஆரோ அழகு. நான் குடிக்க போகும் பிராந்திக்கனே மாறும் அழகு, அழகு அழகு அழகு
தமிழ்நாடு அழகு, பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
தந்தரின தந்தர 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 தான நன்னா தந்தரின தந்தர தந்தர தரனா.
ஓரானை கன்றை உமையால் திருமகனை பார.